இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முகவுரையில் உங்களுக்கு கூறியது போல தவக்காலம் மிகவும் முக்கியமான ஒரு காலம் ஒவ்வொரு கிறிஸ்தவனின் வாழ்க்கையிலும். ஏனென்றால் நம்முடைய எண்ணமும் சிந்தனைகளும் இயேசுவின் சிலுவை, அந்த சிலுவையில் அவர் நமக்கு தருகின்ற உதாரணம், இந்த சிலுவையின் வழியாக அவர் நமக்கு உணர்த்துகின்ற பாடம் அதிக அதிகம். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம், நீதிமான்கள் இவர்கள் எத்தகைய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள், அதே சமயத்தில் எத்தகைய ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்கின்ற சிந்தனையும் நமக்கு தருகிறது. இஸ்ராயல் மக்களிடையே இருந்த நீதிமான்கள் அவருடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுதே பார்க்கின்றவருடைய எண்ணம், அவருடைய உள்ளத்தில் ஒரு விதமான அச்சமும் ஏற்படும். இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசித்தோம், அவர்களது நடத்தையே நம் எண்ணங்களை கண்டிக்கின்றது. அவருடைய பிரசன்னம், அவருடைய நடத்தை, அவருடைய எண்ணங்கள் ஒரு மனிதனை, அவருடைய வாழ்வை அவ்வளவுக்கு அவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகள், நீதிமானுடைய வாழ்க்கையே அப்படி என்றால் கடவுளின் வாழ்வு, இறைவனின் வாழ்வு எத்தகைய ஒரு பாதிப்புகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தும் என்று நாம் சிந்திக்கின்ற பொழுது, ஆண்டவர் இயேசுடைய அந்த அவருடைய வார்த்தைகள், ஆண்டவர் இயேசுடைய பாடுகள், ஆண்டவர் இயேசுடைய சிலுவை மரணம், இவற்றை நாம் சிந்திக்கின்ற பொழுதெல்லாம் நம்முடைய உள்ளத்தில், வாழ்வில் பல பல பாதிப்புகள் ஏற்படுத்ததான் வேண்டும். இயேசுவின் சிலுவையை பார்த்து நாம் சும்மா இருந்துவிட முடியாது. அந்த சிலுவையில் இருக்கின்ற இயேசு இன்றும் கூட நமக்கு பற்பல பாடங்களை கற்பிக்கின்றார். இந்த சிலுவையை பார்த்து பார்த்து அநேக புனிதர்கள் நேரத்தை அதிகமாக செலவிட்டு அவருடைய உள்ளத்திலே மாபெரும் ஏக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள். உதாரணமாக பிரான்சிஸ் அசிசியார் இறைவனுடைய அன்பை பற்றி நினைக்கின்ற பொழுது அவருடைய சிலுவையை பார்த்து அவருடைய பாடுகள் இவைகளை படித்து சொல்லப்படுகிறது, இயேசுவின் இந்த பாடுகள் அவருக்கு மனப்பாடமாக தெரியும். விவிலியத்தில் கூறப்பட்டிருக்கின்ற இவற்றை அவர் படித்து படித்து அது மனப்பாடமாக தெரியும். அது மாத்திரமல்ல, அவற்றை படித்து படித்து அவைகள் மாபெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. அவருடைய அன்பையே அவ்வளவு ஆழமாக உணர்ந்தார். எவ்வளவுக்கு எவ்வளவு என்றால், உம்முடைய அந்த அன்பிற்கு நான் எப்படி பதில் அன்பை தருவது? எனவே அவர் ஒரு விதத்தில் துடிக்கின்றார். எப்படியாவது அந்த இறைவனுக்கு எனக்கு அவ்வளவு தூய்மையான உண்மையான தியாகம் நிறைந்த இந்த அன்பிற்கு நான் எப்படி அந்த இயேசுவுக்கு பதில் அன்பை காட்டுவது? எனவே அவர் கேட்டு வாங்கிக் கொள்கின்றார், உம்முடைய காயங்களை எனக்கு தாரும். ஆகவே இயேசுடைய அன்பிற்கு எப்படி அன்பை பதில் அன்பாக செலுத்துவது என்றால், நீர் பட்ட அந்த பாடுகள் போல, அந்த கஷ்டங்களைப் போல நானும் கஷ்டப்பட வேண்டும். எனவே 5 காயங்களை பெற்றார். இந்த 5 காயங்களை பெற்று ஆண்டவர் இயேசுடைய அந்த வேதனையை அவர் உணர்ந்தார், அனுபவித்தார். அதன் வழியாக தன்னுடைய அன்பை இயேசுவுக்கு அவர் வெளிப்படுத்தினார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஆண்டவர் இயேசுடைய அந்த அன்பிற்கு பதில் அன்பு எப்படி செலுத்துவது? இந்த ஜூபிலி ஆண்டு ஆண்டவர் இயேசு புனித மார்கரெட் மரியம்மாளுக்கு காட்சி தந்து 350 ஆண்டுகள் நிறைவு பெறுகின்றன. ஆகவே இன்றைய இந்த ஜூபிலியின் ஒரு முக்கிய கருத்து என்னவென்றால், எப்படி நாம் அந்த இயேசுவின் அன்பிற்கு பதில் அன்பு தருவது, காட்டுவது, கொடுப்பது? எனவே வெறும் எண்ணத்தில் அளவில் அல்ல, நம்முடைய வாழ்விலே இயேசுவுடைய அந்த அன்பிற்கு பதில் அன்பை நாம் கொடுக்க வேண்டும். புனித பிரான்சிஸ் அசிசியாரை போல 5 காயங்களையும் நாம் பெற முடியாது. பெறுவதற்காக நாம் அத்தகைய ஒரு புனித வாழ்வின் நிலையை, இந்த உச்ச கட்டத்தை அடைய வேண்டும். அப்பொழுதுதான் அத்தகைய ஒரு மாபெரும் பாக்கியத்தை பெற முடியும். இருப்பினும் இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, நம்முடைய அன்றாட சாதாரண வாழ்க்கையில் ஆண்டவர் இயேசுடைய அந்த அன்பு, அவருடைய சிலுவை உடைய அந்த பாடங்கள் நம்முடைய வாழ்வை பாதிக்க வேண்டும். திருசிலுவை பாதையை நாம் பங்கேற்கின்றோம், அதிலே நம்முடைய கவனத்தை செலுத்துகிறோம். ஒவ்வொரு ஸ்தலமும் அங்கே ஆண்டவர் இயேசுடைய அந்த கஷ்டங்கள், துயரம், பாடு இவற்றை நமக்கு உணர்த்துகிறது. நமக்கு நம்முடைய இதய கண்களுக்கு இந்த தெய்வீக அன்பு எத்தகைய ஒரு அன்பு, அது தியாகம் நிறைந்த ஒரு அன்பு. இந்த தியாகத்தின் இந்த ஆழம் எவ்வாறாக இருந்தது என்பதை திருச்சிலுவை ஒவ்வொரு அந்த ஸ்தலத்திலும் நாம் பார்க்கின்றோம். பார்ப்பது மாத்திரமல்ல, உணர வேண்டும், அந்த பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். பெரிய கிரகோரியார் திருத்தந்தையாக இருந்த அவர் இயேசுடைய இந்த திருப்பாடுகளை பற்றி அவர் போதிக்கின்ற சமயத்தில் ஆண்டவர் இயேசுடைய திருப்பாடுகளை நம்முடைய இதய கண்களிலிருந்து பார்க்க வேண்டும். நம்முடைய சாதாரண கண்களில் அல்ல, இதய கண்களிலிருந்து பார்க்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் முதல் வெள்ளிக்கிழமை இந்த சமயத்திலே ஆண்டவர் இயேசுடைய அன்பிற்கு நாம் வணக்கம் செலுத்தவும் அப்படி இந்த பக்தி முயற்சியில் பங்கேற்கும் வந்திருக்கிறோம். உண்மைதான், தேவைதான். சற்று அதிகமாக, ஒரு படி அதிகமாக இந்த தவக்காலத்திலே இயேசுவின் அன்பை ஆழ்ந்து சிந்தித்து அந்த இயேசுவின் அன்பிற்கு நாம் பதில் அன்பை நாம் எப்படி செலுத்த வேண்டும், எப்படி செலுத்துவேன் என்று நாம் சிந்தித்து செயல்படுவோம். அவருடைய பாடுகள், மரணம் நம்மை பாதிக்க வேண்டும். நம்முடைய வாழ்வு மற்றவர்களுக்கு பாடமாக இருக்க வேண்டும். அதுவே இயேசுவின் அன்பிற்கு நாம் தரக்கூடிய ஒரு பதில் அன்பாக அமையும்.